அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரக்ஷன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் நீரில் தவித்த கப்பலை காத்த, பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், ஒள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய், ஒள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. கடல் நீர் கூட உன் கோவில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரு, அருள் தேடி நாங்கள் உன் பாதம் பணிந்தோம், அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா, அன்பாகி எமக்கு அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. நன்றி.